திங்கட்கிழமை பகல் இரண்டு மணி அளவில் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி தாக்கப்பட்டதை கண்டித்து சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு டெல்லியில் நீதிபதி தாக்கப்பட்டதை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதனையடுத்து அவர் காரில் வந்தபோது எதிரே சென்ற ராஜீவ்காந்தி என்ற வழக்கறிஞர் மீது மோதியதாகவும், இதனால் அவர் கீழே இறங்கி திருமாவளவன் காரின் அருகில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் திருமாவளவன் கட்சியினர் அவ்வழக்கறிஞர் ராஜீவ்காந்தியை சரமாரியாக தாக்கினர். உடனடியாக அவரை போலீசார் மீட்டு பார் கவுன்சிலுக்குள் அழைத்துச் சென்றனர். அங்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் வந்து தாக்கினர். இது குறித்து எஸ்பிளனேட் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் வழக்கு பதிவு செய்யாமல் எதிர்த்தரப்பினரின் புகாரை பெற்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இதனை கண்டித்து அனைத்து வழக்கறிஞர்களும் ஆவின் பூத் அருகிலிருந்து ஊர்வலமாக வந்து தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில் அலுவலகத்தில் உள்ள செயலாளர் கீதா என்பவரிடம் ராஜீவ்காந்தி தாக்கப்பட்டதை கண்டித்து நடவடிக்கை எடுக்க கோரி வழக்கறிஞர்கள் கோபு, முரளி, பாபு, முருகவேல் ஆகியோர் மனு வழங்கினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர்.
கடந்த ஏழாம் தேதி அன்று உயர்நீதிமன்றத்துக்கு எதிர்ப்புறம் ராஜீவ்காந்தி என்ற வழக்கறிஞர் தனது இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய வாகனம் மோதிவிட்டது. அது குறித்து அவர் போய் என் வாகனத்தை ஏன் எடுத்தீர்கள் என்று கேட்டபோது பெரிய தலைவராக இருக்கிறாரே என்று அவரும் ஒதுங்கிவிட்டார். ஆனால் அவருடன் வந்த குண்டர்கள் அவரை சரமாரியாக தாக்கி தாக்கியோடு மட்டுமில்லாமல் அவர் உயிர் பாதுகாப்புக்காக எங்களுடைய மன்றமான பார் கவுன்சிலுக்குள்ளே ஓடும்போது அங்கேயும் விரட்டி சென்று பார் கவுன்சிலையும் அடித்து உடைத்து அவரை கொடூரமாக தாக்கி அவர் தற்போது மருத்துவமனையில் உள்ளார். ஆனால் இதுவரை காவல்துறை எந்த விதமான வழக்கும் பதியவில்லை. அது சம்பந்தமான சிசிடிவி ஃபுட்டேஜையும் கொடுக்கவில்லை. அது இந்த தமிழக அரசுக்கு, தமிழக அரசின் கையில தான் காவல்துறை இருக்கிறதா இல்லது குறிப்பிட்ட தலைவர் கையில காவல்துறை இருக்கிறதா என்பது எங்களுக்கு அச்சமா இருக்கிறது.
சார்
ஆகவே இந்த வழக்கறிஞருக்கு நீதி கேட்டு இன்று அனைத்து வழக்கறிஞர்களும் இதற்கான போராட்டத்தை முன்னெடுத்துள்ளோம். இந்த போராட்டம் தமிழகம் பூரா தொடரும். ராஜீவ்காந்திக்கு நீதி கிடைக்கும் வரை தொடரும்.
சார் ஏற்கனவே இதே மாதிரி ஒரு சம்பவம் டிஜிபி அலுவலகத்துல நடந்தது.
நடந்தது. அந்த வழக்கில அடிபட்டவர் மேலே குண்டாஸ் போட்ட காவல்துறை இது. என்ன இதுல அடிபட்டவருக்கு எந்த விதமான நிவாரணமும் இல்லை. அதை உடனடியா அரசாங்க கவனத்துக்கு கொண்டு போகணும்.
சொல்லுங்க, பேரை சொல்லுங்க.
இல்ல, பார் கவுன்சில் பார் கவுன்சில் வழக்கறிஞர்களுக்கான மன்றமாக இருக்கிறதா இங்க அச்சமாறுது. ஆகவே வருகின்ற பார் கவுன்சில் தேர்தலை இந்த வழக்கறிஞர்கள் புறக்கணிக்க வேண்டும். இது என்னுடைய வேண்டுகோள். தமிழ்நாட்டில் உள்ள வழக்கறிஞர்கள் எல்லாம் புறக்கணிக்கணும். நமக்கான மன்றமாக இல்லாத பார் கவுன்சில் நமக்கு தேவையில்லை என்பதை என்னுடைய கருத்து.
வழக்கா இருக்கிறாங்க.
இந்த தேர்தலை நம்ம புறக்கணிக்கிறோம்.
வழக்கறிஞர் வரைக்கும் உள்ள அடிபட்டு போயிருக்கிறாரு. இதை ஏன் நீதிபதிகள்
அது
போலீஸ்கிட்ட கேட்கணும், எங்கிட்ட கேட்கணும்?
இப்ப உள்ள வேற யாரும் பேசுங்க.
சார், அனைத்து சமுதாய மக்களும்
இல்ல, அனைத்து அனைத்து சமுதாய.